கடற்கரும்புலி மேஜர் சந்தனா. சுறுசுறுப்பு, சுட்டித்தனம், மிடுக்கான கதை, மற்றவர் மனதை கவரும் நகைச்சுவையான பேச்சு, இவை எல்லாவற்றிற்கும் சொந்தக்காரிதான் கடற்கரும்புலி மேஜர் சந்தனா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு தன்னை போராளியாக மாற்றிக்கொண்டவள். மகளிர் படையணியின் தாக்குதல் அணியில் செயற்பட்ட சந்தனா களங்கள் பலதை எதிர்கொண்டாள். இருமுறை பலமான விழுப்புண்களையும் தாங்கிக் கொண்டாள். இதன் பின்னர் தமிழீழ சட்டக்கல்லூரியில் கற்பதற்காக தேர்வு செய்யப்பட்டவர்களில் சந்தனாவும் ஒருவர். தேசிய தலைவர் முன்னிலையில் சட்டவாளராக உறுதி பிரமாணம் செய்து வெளியேறிய சந்தனா மூன்று ஆண்டுகள் நீதியான நேர்மையான செயற்பாட்டின் மூலம் மக்கள் மனதில் நீங்காத இடத்தை பிடித்துக் கொண்டாள். எனினும் மக்களின் நல்வாழ்வுக்காய் தன்னை அர்ப்பணிக்க துணிந்த சந்தனா கடற்கரும்புலி அணியில் இணைந்து இலக்குக்காய் நீண்ட காலம் காத்திருக்க நேர்கின்றது. நீண்ட காலமாக காத்திருந்த இவள் பொறுமைக்கு வாய்ப்பாய் உயரக்கடலில் எதிரியின் எண்ணெய் கப்பலான உகண கப்பல் மீது கரும்புலி தாக்குதலை மேற்கொள்வதே இவளது இலக்கானது. உகண கப்பல் மீது மோதிய போது உப்பு நீரில் தீ மூண்டது.